ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் தோட்டத்து தேங்காயிலிருந்து நாங்கள் வீட்டுக்கு எப்படி எண்ணெய் எடுக்குவோங்கிற பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு தேவையான தேங்காயை கொண்டு வந்து போட்டாச்சுங்க. கோடாரி எடுத்துட்டாரு தேங்காய் உடைக்கிறதுக்கு. இவர் தாங்க எங்கள் தோட்டத்தில் இருக்கிறவங்க. ஆளின் ஆள் அழகு ராஜா எங்கள் தோட்டத்துக்கு இவர் தாங்க. இந்த கோடாரியில் உடைக்கும் போது பார்த்து உடைக்கணுங்க, இல்லைன்னா காலுக்கு வந்துடும். கொஞ்சம் வரக்காய் அப்படின்னா நல்லா உடையுங்க. பச்சைக்காய் அப்படின்னா வந்து உடையிறதுக்கு இப்படி தான் மக்கர் பண்ணும். போன டைம் போட்ட காயை இந்த டைம் யூஸ் பண்ணிக்குவோம், இந்த டைம் போட்ட காயை அடுத்த டைம் யூஸ் பண்ணிக்குவோங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக உடைக்கிறாங்க. ஆல்ரெடி உடச்சி வச்சு 2-3 நாள் ஆச்சுங்க. பாருங்கள், எங்கள் ஏரியாவில் பச்சைக்காய் வந்து 38 ரூபாய்க்கு போகுதுங்க. குடமை இல்லாமல் உரிச்சு கொடுக்குற காய் வந்து 38 ரூபாய்க்கு போகுது. பாருங்கள், கிலோ பருப்பு என்ன ரேட்டுன்னு எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. இந்த தண்ணி வேணா பிடிச்சி குடிச்சிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த வெப்பன்ஸ் தேங்காய் மட்டை எடுக்கிறதுக்குன்னே பிரத்யோகமாக வடிவமைக்கப்பட்ட கருவி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அருவாளில் எடுக்க தெரியாதவங்களும் கடப்பாரியில் எடுப்பாங்க. கடப்பாரியில் எடுக்க தெரியாதவங்களுக்கும் சுடு சோம்பேறிகளுக்குனே வாங்கினதுங்க இது. அந்த ரகத்தில் இது எனக்கு வாங்கினதுங்க. எனக்கு இதில் மட்டும்தான் எடுக்க தெரியுங்க. இதுவும் கைக்கு வந்துடும், பார்த்து எடுக்கணும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோடாரியிலேயே உடச்சி வச்சுக்கலாங்க. பருப்பு வந்து நம்ம விலைக்கு போடணும் அப்படின்னா இப்படி மட்டை எடுத்து அப்புறம் உடச்சோம்னா தான் நல்லா ரேட்டுக்கு எடுப்பாங்கங்க. அந்த பருப்பும் கரெக்டாக சேப்பில் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக. இந்த கோடாரியில் உடைக்கிறது கரெக்டான இதில் இருக்காதுங்க. நிறைய சில்லுகள் நிறையா வருங்க. இப்படி மட்டை எடுத்து அப்புறம் உடைக்கணுங்க. கடப்பாரியில் எடுத்தீங்கன்னா குயிக்காக எடுத்துடலாம். பாருங்கள், இதில் மட்டை எடுத்து இப்படி உடச்சி வச்சோம்னா குயிக்காக காஞ்சிரும் கோடாரியில் உடைக்கிறத விட. மட்டை எடுக்கிற காய் கல்லில் வச்சு தட்டினோம்னாலே கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக உடையுங்க. கோடாரியில் உடைக்க தெரியாதவங்க இப்படித்தான் உடைக்கணும்.
தேங்காயை அந்த கரெக்டாக அந்த என்ன சொல்கிறது, அந்த லைன் இருக்கும்ல, அந்த லைனில் வச்சு உடச்சிங்கன்னா ஒரே அடியில் உடையும். அவ்வளோதாங்க. கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக உடஞ்சிருக்கு பாருங்கள். இதை கரெக்டாக வெயிலில் ஒரு 2 நாள் வச்சோம்னாலே அடிக்கிற வெயிலுக்கு தொட்டி விட்டு வந்துருங்க பருப்பு. அதை எடுத்து நல்லா வெயில் படுற மாதிரி வச்சிட வேண்டியதாங்க. பயங்கரமான வெயிலுங்க இப்போவெல்லாம் வந்து ஒரு நாள்லேயே நல்லாமே காஞ்சிரும்னு நினைக்கிறேன். பாருங்க, இது போடச்ச காய். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது உடச்சி 2 நாள் ஆச்சுங்க. நல்லாவே காஞ்சிருச்சு. இதை தொட்டியிலிருந்து பருப்பை தனியாக எடுத்து காய போட்டுற வேண்டியதாங்க. பாருங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு நார்மலாகவே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோங்க. பாருங்க, அது என்னன்னு பார்க்குறீங்களா? இது தேங்காய் எடுக்கிறதுக்குங்க. இது எல்லா இரும்பு கடைகள்லையும் 30 ரூபாயோ 40 ரூபாயோங்க. கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. லைட்டாக அப்படி வச்சு இது பண்ணோம்னாலே வந்துருங்க வெளியே. அவ்வளவுதான். நல்லா காஞ்சிச்சுனாவே தொட்டி விட்டு வந்துருங்க பருப்பு. எடுக்கிறாரு. எங்கள் ஊர்லைங்க தேங்காய் போடுறதுக்கு ஒரு மரத்துக்கு 50 ரூபா. காய் கணக்கில் ஓட்டோம்னா காய்க்கு ஒன்றுக்கு 1 ரூபா. உங்கள் ஊரில் எல்லாம் ரேட் எப்படி அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், மட்டை எடுக்கிறாங்கங்க. கலந்து மட்டை வந்து விலைக்கு எடுப்பாங்க. கலந்து மட்டை விலைக்கு வந்து பொலிரோ பிக்கப்பில் நிறைய எடுப்பாங்க. அது வந்து 600 ரூவா 700 ரூபா அப்போ இருக்கிற டிமாண்டை பொறுத்து கொடுப்பாங்கங்க. இந்த தேங்காய் தொட்டி இருக்கு இல்லைங்களா, நம்ம பருப்பு எடுத்ததையும் அந்த தொட்டியும் விலைக்கு எடுப்பாங்கங்க. நாங்கள் அதை விலைக்கு கொடுக்கறதில்ல. அதனால எனக்கு அது கரெக்டான ரேட் என்னன்னு தெரியலைங்க. நாங்கள் தண்ணி காய வைக்கிறதுக்கு தண்ணி அடுப்புக்கு யூஸ் பண்ணிக்குவோங்க.
வெய்ய நேரத்தில் எடுத்தோம்னா குயிக்காக தொட்டி விட்டு விட்டு வருங்க. பாருங்க, இது ஃபுல்லும் யாருக்குன்னு பார்க்குறீங்களா? இது ஃபுல்லும் நான் எடுக்கணுங்க. தலைவரோட பார்ட்டை முடிச்சிட்டாரு. இதை ஃபுல்லும் நான் ஃப்ரீ டைமில் எடுத்துடணுங்க. இது இப்போ உடைச்சது. 2 நாள் கழிச்சோ ஒரு நாள் கழிச்சோ எடுத்தோம்னா தொட்டி விட்டு வந்துடுங்க. வெயில் படுற மாதிரி வச்சுருக்கு. இப்படி வந்தீங்கன்னா அந்த சேஃப் இல்லை பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இல்லை. இதே நாம் மட்டையை எடுத்து உடைச்சோம் அப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அந்த பருப்பு வந்து 2 ரூபா 3 ரூபா சேர்த்தி வாங்குவாங்கங்க. இப்போ எடுத்த பருப்புங்க பாருங்க, சிறுசும் பெருசுமா இருக்குது பாருங்க. ஆட்டுறக்கு தானே அப்படின்ட்டு இது ஃபுல்லும் தண்ணி எடுப்புக்குங்க. ஒன்றா அடுக்கிடுவோம், அப்புறம் வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். அவ்வளவுதான், ஒன்றா கொட்டுறார். இதை காய வைக்கணுங்க. மட்டையிலிருந்து எடுத்ததை வந்து 2 நாள் 3 நாள் காய வைக்கணும். பருப்பை கையில் அமுத்தினோம் அப்படின்னா வந்து வதங்குன்னு போகாமல் நல்லா உடையணுங்க. அந்த நாம் உடைக்கும் போதே தெரியும் எண்ணெய் வந்து நல்லா வெளியே வருங்க. கொண்டு போய் வாசலில் கொட்டி காய வச்சிட வேண்டியதுதான். பப்பாளி மரத்துக்கு என்னமோ நோவுங்க, பப்பாளிக்காய் ஃபுல்லு உழுகுது. நெல்லி மரம் வாங்க வாங்க, நம்மால் கொட்டிடுவார். கொட்டியாச்சு.
அவ்வளோதான். அதை ஃபுல்லும் மேலே பார்த்து வைக்கணுங்க. அப்போ தான் வெயிலுக்கு குயிக்காக காயும். கீழே நிலத்துல கொட்டக்கூடாதாமாங்க. ஒரு சாக்கு போட்டு கொட்டணுமா, இல்லைன்னா நிலம் வந்து எண்ணெயை உறிஞ்சிருமா. எனக்கு தெரியலைங்க, நாங்கள் அப்படியே கொட்டிட்டேன். கீழே ஒரு சாக்கு போட்டு கொட்டிக்கங்க. மேலே பார்த்து வைக்கணும், வச்சா குயிக்காக காயும். அவ்வளோதாங்க. இந்த பருப்பு 14 கிலோ 14.5 கிலோ கொடுத்து விட்டேன்னா 10 லிட்டர் எண்ணெய் வருங்க. எங்கள் பருப்புக்கு கணக்கு இதுங்க. அவ்வளோதான். எங்கள் காய் நெத்தா இல்லை எப்படிங்கிறது, இல்லை எல்லா பருப்பும் இப்படியா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. எங்கள் பருப்புக்கு 14 கிலோ பருப்பாக கொடுத்து விட்டேன்னா 10 லிட்டர் எண்ணெய் வருங்க. நெல்லை காய வைக்கிறதுக்காக உலர்த்தி விடுறாங்க. அவ்வளவுதாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இல்லை இன்னும் பயனுள்ள தகவலாக வேணுமா என்னங்கிறத சொல்லுங்கள். என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. எங்கள் தோட்டத்தில் நடக்கிறத யூஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எனக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்கு மிக மிக நன்றிங்க. இது ஒரு 2 நாள் 3 நாள் காயணுங்க. காஞ்சுன்னா ஆட்டுறக்கு கொடுத்து விட்டுறலாம். ஆட்டும்போது வந்து ஏலக்காயும் வெல்லமும் சேர்த்தி ஆட்டுவாங்கங்க. அது சமையலுக்கு யூஸ் பண்ணோம்னா அந்த எண்ணெய் வாசம் நல்லா இருக்கும். பட்டு நாங்கள் அது எதுவும் சேர்த்துறது இல்லைங்க. நாங்கள் தனியாக பருப்பை மட்டும் போட்டு ஆட்டிக்கிறது. தலைக்கும் அதைத்தான் யூஸ் பண்ணிக்குவோம், தேய்க்கிறக்கும் சமையலுக்கும் அதைத்தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதனால் வந்து நாங்கள் வெறும் பருப்பை மட்டும் ஆட்டிக்கிறதுங்க. அங்கே கடையிலேயே கேட்பாங்க, ஏலக்காயும் வெல்லமும் போட்டு ஆட்டுறதா அப்படின்னு. வேலையை முடிச்சாச்சுங்க. கிளம்பிட்டாருங்க எங்கள் கைப்புள்ள. பாய். அவரும் கிளம்புறாரு, நானும் கிளம்புறேன். பாய்ங்க.